இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சென்னை குரோம்பேட்டையில் இருக்கிற போத்தீஸில் தான் எடுத்தது. இங்கே எனக்கு பிடிச்ச சில பொருள்லாம் இருந்துச்சு, அதை வீடியோ எடுத்திருக்கிறேன். அது நிச்சயமாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்னதாக குட்டியாக ஒரு ஃபில்ட்ரு. இந்த ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தில் உள்ளது. விலையை பார்த்தீங்கன்னா 524 ரூபா போட்டிருக்கிறாங்க. சின்ன பொருளுக்கு எப்போதுமே கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி வெண்கல சாமானை பார்த்தீங்கன்னா எல்லாமே விலை அதிகமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி பழைய காலத்தில் யூஸ் பண்ண வெண்கல பொருட்கள்லாம் அதோட மதிப்பு தெரியாமல் நிறைய பேர் தூக்கி பழைய சாமானுக்கு போட்டுட்டு நம்ம புதுசாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்குவோம். அதெல்லாம் நமக்கு மதிப்பே இல்லை. இந்த பொருளோட மதிப்பு தெரிஞ்சு இதை நம்ம வீட்டில் வச்சுக்கணுன்னு பார்க்குறப்ப எல்லாமே நம்மள்கிட்ட இருக்கிற பொருள்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த பொருளெல்லாம் நான் எதையுமே வீணாக்கலை, எல்லாத்தையுமே அப்படியே வச்சுருக்கிறேன். பாலிஷ் பண்ணால் இன்றைக்கும் நமக்கு அப்படியே ஒரு கோல்டு மாதிரி பளபளன்னு இருக்கும். இப்போ இந்த ஃபில்டரோட விலையை பார்த்தீங்கன்னாக்கா 1000 ரூபாய்க்கு மேலே தான் இதோட விலை. இப்போ அடுத்ததாக ஒரு 6 பேர் அளவுக்கு நம்ம காஃபி குடிக்கிறது. இப்போ ஃபஸ்ட் டைமாக இந்த பொருளை பார்க்குறப்ப எல்லாமே தங்கத்தை விட பளபளன்னு உங்களுக்கு மின்றது மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்த உடனே நம்ம வாங்கிடணும் போல் தோணும். இதோட விலை 1025 ரூபா போட்டிருக்கு பாருங்கள். இப்போ உங்கள்கிட்ட பழைய பொருள் இந்த மாதிரி வெண்கலத்தில் இருந்துச்சுன்னா தூக்கி போடாமல் அப்படியே பத்திரப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கப்பெல்லாம் பாருங்கள், ஒரு சின்ன சைஸ் உள்ள கப்பையே உங்களுக்கு 356 ரூபா போட்டிருக்கிறாங்க. ஃபில்டர் காஃபிலாம் நம்ம குடிக்கணும் அப்படின்னு சொன்னாவே இந்த மாதிரி இருக்கிற டபரா செட்டு, குவளை இதில் தான் குடிக்கணும். அப்போ தான் காஃபியே நமக்கு மணக்க மணக்க இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புது மாடலாக உள்ள ஜக்குலாம் இங்கே நிறைய பார்த்தேன். நமக்கு வாங்குகிறோமோ வாங்கலையோ இந்த பொருள்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதோட விலையையும் பாருங்கள், இந்த பொருளோட தரத்தையும் நான் பார்க்குறேன். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு மெட்டலில் தான் இது செஞ்சுருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அவ்வளோ பளிச்சுன்னு உங்களுக்கு இருக்குது. இதோட விலை 521 ரூபா. இந்த மாதிரி உள்ளதெல்லாம் உங்களுக்கு ஓரம் பக்கம்லாம் நமக்கு வெடிப்பு விடாது. அதே சமயம் துரு பிடிக்கவும் துரு பிடிக்காது. ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது உங்களுக்கு நான் ஏற்கனவே சரவணா ஸ்டோரில் ஒரு காஃபி ஃபில்ட்ரு உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அந்த ஃபில்டரில் அடிபாகம் உங்களுக்கு இப்படி தான் இருந்துச்சு. இதில் உங்களுக்கு மேலே மூடி போட்டது மாதிரி இருக்குது. நல்லா டைட்டாக இருக்குது இந்த மூடி. நான் திறந்து பார்த்தேன். ஆனால் எப்போவுமே நம்ம பொருளை வாங்கும்போது மேல் மூடி உங்களுக்கு ஓரம் பக்கத்தில் கொஞ்சம் வளைச்சி விட்டது மாதிரி இருக்கிறத தான் பார்த்து வாங்கினு. இந்த மாதிரி சப்பையாக உள்ளதெல்லாம் வாங்கினோம்னா ஓரம் பக்கம் வெடிப்பு விட்டுறோம் நமக்கு. இப்போ இந்த ஜக்கு பார்த்திங்கன்னா உள் மூடி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நல்ல அழுத்தமாக வெயிட்டாக தான் இருக்குது. 400 ரூபா 500 ரூபா போட்டிருந்தாலும் வாங்கினாலும் உங்களுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா 500 ரூபா போட்டிருக்குது. இதெல்லாம் விலைக்கு தகுந்தது மாதிரி பொருள் உங்களுக்கு அவ்வளோ தரமாக இருக்குது. இப்போ இது ஹார்டான டேஸில் நான் நிறைய பொருள் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருந்தேன். இப்போ ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் புடி வச்சது மாதிரி இருக்குது. இது 800 சொச்ச ரூபா போட்டிருந்தாங்க.
இதில் நம்ம கம்பி ப்ரஷ் வச்சு தேய்ச்சாலும் எந்த விதமான கிராச்சும் இதில் உழாது. நான்ஸ்டிக் மாதிரி நமக்கு ஒட்டவே ஒட்டாது. ஆனால் நான்ஸ்டிக்கை விட இது ஹை ஹீட்டில் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் ஒரு தடவை நம்ம வாங்கி போட்டோம்னா நமக்கு லைஃப் லாங்கு அப்படியே வரும். கொஞ்சம் நசுங்கி போனால் தான் உண்டு. இதில் எந்த கிராச்சும் உழாது. அலுமினியம், இண்டோலின் இதிலலாம் நம்ம சமைக்கும்போது ஆப்பையை வச்சு கிண்டும் போது அதில் கீறல் விழுவோம். மேலே இருக்கிற அலுமினியம்லாம் நமக்கு சாப்பாட்டில் கலந்துரும். இது அந்த மாதிரிலாம் கிடையாது. கொஞ்சம் கூட நமக்கு ஆபத்தே இல்லாமல் இந்த பொருளெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா விலையுமே நான் உங்களுக்கு இதில் கரெக்டாக நான் போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு பொருளும் நம்ம விலைக்கு தகுந்தது மாதிரி காமிக்கிறோம். இப்போ அடுத்ததாக இந்த அஞ்சரை பெட்டியை பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் மாடுலர் கிச்சன் மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி அஞ்சரை பெட்டியை வாங்கி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்லலாம் அஞ்சரை பெட்டி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதுக்கு பிறகு அஞ்சரை பெட்டி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லார் வீட்லேயுமே புழக்கத்தில் இல்லாமல் நின்று போயிடுச்சு. இப்போ மறுபடியும் இந்த மாதிரி புது புது டிசைனாக போட்டோம்னா அஞ்சரை பெட்டியை வாங்கி வச்சுக்குவாங்க அப்படிங்கிறதுனால இந்த மாதிரிலாம் பார்த்த உடனே நம்ம வாங்கிடுவோம் அப்படின்னு இந்த டிசைனில் போட்டிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. விலை உங்களுக்கு 1800, 1700 இப்படி இருந்தாலும் நம்ம பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. வாங்குறவங்க தாராளமாக இந்த மாதிரியான அஞ்சரை பெட்டியை வாங்கிக்கலாம். நம்ம வீட்டு கிச்சன் மாடுலர் கிச்சனாக இருந்தாக்கா இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கி வச்சு நம்ம இன்னும் அந்த கிச்சனை அழகாக்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் இப்போ நிறைய வீடியோ போடுறவங்க இந்த மாதிரி அஞ்சரை பெட்டிலாம் வச்சு வீடியோ போட்டிருக்கிறாங்க. நான் ஒரு 2-3 சேனலில் இந்த வீடியோவெல்லாம் பார்த்துருக்குறேன். அதனால் இந்த பொருள் இங்கே இருந்ததுனால உங்களுக்கு இதோட விலை என்னங்கிறத நான் காமிச்சு வீடியோ போட்டேன். இதோட விலையை பாருங்கள், 1568 ரூபா போட்டிருக்காங்க. நல்ல ஒரு தரமான கம்பெனி, டைமண்ட் கம்பெனி தான் போட்டிருக்காங்க. இப்போ அடுத்ததாக இந்த அஞ்சரை பெட்டி, இது நிறைய பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு பார்க்காதவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு இதை காமிக்கிறேன். இதுவும் ஒரு நல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான், துரு பிடிக்காதது, ஓரம் பக்கம் லாக் பண்ணுறது மாதிரி உள்ளது. அதனால் இதை காமிக்கிறேன். இது 1224 ரூபா இதோட விலை. இப்போ அடுத்ததாக பிஜிஎன் கம்பெனியில் இந்த அஞ்சரை பெட்டி பார்த்தேன். இதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். போத்தீஸை பொறுத்த வரைக்கும் விலை அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினப்போம். விலை அதிகமாக இருந்தாலும் எல்லா பொருளுமே இங்கே தரமாக இருக்கும். நம்ம வாங்கினோம்னாக்கா ஓரத்தில் வெடிப்பு விடாது, அதே சமயம் நமக்கு துரு பிடிக்காது. அந்த மாதிரியான ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் இங்கே வச்சுருப்பாங்க. சாதாரண உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லாம் இங்கே வச்சுருக்கவே மாட்டாங்க. இந்த அஞ்சரை பெட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. இப்போ இந்த அஞ்சரை பெட்டி 1525 ரூபா எம்ஆர்பி போட்டிருந்தது. ஸ்பெஷல் ப்ரைஸாக 1067 ரூபா போட்டிருக்காங்க. வாங்குறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். நீங்களும் உங்களுக்கு தேவையான பொருளை விலையோட நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?